நேற்று காலையில் குஜராத்ல இருந்து ஒரு கோரமான செய்தி வந்திருந்ததுங்க. ஒரு பாலத்துடைய நடுப்பகுதி ஆற்றுல விழுந்து அதன் மூலமாக பதிமூணு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் தான் பெருத்த சோகத்தை உண்டு பண்ணியிருக்குது. மேலும் இது தொடர்பாக அந்த ஊர் மக்கள் பேசும்போது நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்களையும் பகிர்ந்திருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குஜராத் மாநிலம் பத்ரா தாலுகாவில் மகிசாகர் அப்படிங்கிற ஆறு ஓடுதுங்க. இந்த ஆற்றை கடக்கிற வகையிலையும் கம்பீரா முஜிபூர் பகுதியில் இணைக்கிற வகையிலையும் அங்கே ஒரு பாலம் கட்டப்பட்டிருந்ததுங்க. எனவே வழக்கம் போல காலையில் வேலைக்கு செல்றவங்களும் ஸ்கூல் காலேஜுக்கு போறவங்களும் அந்த பாலத்தை பயன்படுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சுமார் ஏழரை மணி அளவுல திடீர்னு ஒரு பாலத்துடைய பகுதி, அதாவது ஒரு சென்டர் பகுதி இடிஞ்சு கீழே ஆத்துல விழுந்திருக்குது. இதனால பாலத்துல போயிட்டு இருந்த வாகனங்கள் ஆத்துல விழுந்து இந்த விபத்தின் மூலமா பதிமூணு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இது பத்தி முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்தது என்னன்னா, இந்த பாலத்து மேல போய்கிட்டு இருந்த ரெண்டு ட்ரக்குகள், எஸ்யூவி காரு, வேன் உள்ளிட்ட வாகனங்கள் ஆற்றில் விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பாலம் இடிஞ்சு விழுந்ததை நேரில் பார்த்த மக்கள் சொல்லும் போது பாலத்துல விரிசல் ஏற்படும் சத்தம் பயங்கரமா கேட்டுச்சு அப்படின்னும், சில வினாடிகள்ல பாலத்துடைய ஒரு பகுதி அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விபத்துல காயமடைஞ்ச மக்களை மீட்க வந்த ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலம் சிதிலமடைஞ்ச நிலையில இருக்கிறதாகவும் இந்த பாலத்துடைய ஆயுட்காலம் முடிஞ்சே போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இதை பத்தி உள்ளூர் மக்கள் பேசும்போது மத்திய குஜராத்தையும் சௌராஷ்டிரா பகுதியையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய பாலமா இது இருந்தது அப்படின்னும், இந்த பாலத்துல எப்போதுமே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னும், இதை பராமரிக்காம அலட்சியமா விட்டுட்டாங்க. இங்க போக்குவரத்து நெரிசல் மட்டும் இல்லாம இந்த பாலத்துல அடிக்கடி தற்கொலையும் செஞ்சுக்கிறாங்க. எனவே இதையெல்லாம் அதிகாரிகள் கிட்ட நாங்க நிறைய வாட்டி சொல்லிட்டோம், ஆனா அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் தெரிவிக்கிறாங்க. மேலும் இந்த பால விபத்தை பத்தி பிபிசி ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில இந்த விபத்தை ஒட்டி அந்த பாலம் இருக்கக்கூடிய பகுதியான முஜ்பூர் அப்படிங்கிற கிராமத்துடைய கிராம தலைவர் பேசும்போது இந்த பாலம் மோசமான நிலையில இருந்துச்சு அப்படின்னும், எல்லா இடங்களையுமே குழி இருந்ததாகவும், பாலத்துல கம்பிகள் வெளியே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு, எனவே பல முறை புகார் அளிச்சுமே அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த விபத்தை ஒட்டி குஜராத் மாநிலத்துடைய ஒரு அமைச்சர் பேசும்போது இந்த பாலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல கட்டப்பட்டது அப்படின்னும், இந்த பாலத்துல தொடர்ச்சியா அப்பப்ப பழுது பார்க்கப்பட்டு தான் இருந்துச்சு, ஆனா இந்த விபத்து அப்படிங்கிறது துரதிருஷ்டவசமானது அப்படின்னும், ஏற்கனவே இருநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் செலவுல புதிய பாலம் கட்டுறதுக்காக முதலமைச்சர் ஒப்புதல் அளிச்சிருக்கிறார் அப்படின்னும், அதுக்காக டெண்டர் விடுறது, மதிப்பீடு பண்றது, வடிவமைப்பு போன்ற பணிகள்லாம் நடந்துட்டு வருதா சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த விபத்தை ஒட்டி இப்படிப்பட்ட பல்வேறான தகவல்கள் வந்த வண்ணம் இருந்துட்டே இருக்குதுங்க. இதுல இந்த விபத்து சார்ந்த மக்கள் முன்வைக்கிற கேள்வி என்னன்னா, இந்த பாலம் ஏற்கனவே பழுதாகி இருக்குது, ஓட்ட ஓட்டையா இருக்குதுன்னு தெரிஞ்சுமே ஏன் இதை சரியா மெயின்டைன் பண்ணல அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாங்க. எனவே இதுதான் Gujarat Model ஆ, இதுதான் பாலத்தை பராமரிக்கிற லட்சணமா அப்படின்னும், அதே சமயம் புதிய பாலம் கட்டுறதுக்கு பணத்தை ஒதுக்கி இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது சீரழிஞ்சு போன இந்த பழைய பாலத்தை மூட வேண்டியது தானே, அதை எதுக்கு திறந்தே வச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. மேலும் இந்த பிரச்சனையில எதிர்கட்சிகள் சொல்லும்போது காங்கிரஸ் சார்பா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான விபத்துகள் மீண்டும் மீண்டும் நடந்துட்டே தான் இருக்குது, இந்த பாலம் ஆபத்தான அளவில் இருந்திருந்தா முன்னாடியே அதை சரி செஞ்சிருக்கணும் அப்படின்னும், இல்லைன்னா அது மூடப்பட்டிருக்கணும், ஆனா அது எதுவுமே பண்ண கிடையாது, எனவே இந்த விபத்து முழுக்க முழுக்க அரசுடைய அலட்சியத்தால் தான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. மேலும் ஆம் ஆத்மி கட்சி சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்கள் வரி செலுத்திட்டு இருக்காங்க, அப்படி அந்த வரியை வாங்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னும், பொதுமக்களுடைய வரியின் மூலமா அரசாங்கமும் பாஜகவும் ஒரு வலுவான உள்கட்டமைப்பை தராங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கிறதா சொல்றாங்க. எனவே அந்த பாலத்துல பயணிச்ச ஊர் மக்கள் சொல்றதாகட்டும், கிராம தலைவர் சொல்றதாகட்டும், நிர்வாகிகள் சொல்றதாகட்டும், ஏன் அமைச்சரே சொல்றதன் அடிப்படையில் பார்த்தா இந்த பாலம் மிகவும் பழைய பாலமா மாறி இருக்குது, சேதம் அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்மளால தீர்க்கமா புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இதை முறையா பராமரிக்காம அது இடிஞ்சு விழுற அளவுக்கு நாங்க கண்டுக்கவே மாட்டோம் அப்படிங்கிற வகையில தான் குஜராத் அரசு செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். எனவே இவங்களுடைய கண்ணை திறக்கிறதுக்கு பதிமூணு உயிர்கள் பலி போக வேண்டுமா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. எனவே இந்த மாதிரியான கோர விபத்து நடக்காம இருக்கிறதுக்கு குஜராத் ஆளக்கூடிய பாஜக அரசு முழு முற்றிலுமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையா இருக்குதுங்க. மேலும் இப்போ இந்த விபத்தின் மூலமா மக்களுக்கு பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்குது. அந்த அச்சத்தை போக்கக்கூடிய கடமையும் அரசுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது.